Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தானத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அவரை எந்த ஒரு இடத்துலையுமே சந்தேக பார்வை பார்த்ததும் கிடையாது. இப்போ வரைக்கும் சந்தேகமாக அவங்கள நினச்சதும் கிடையாது. ஆனால் புதுசாக ஒரு குடும்பம் வந்து அவர் என்னோட புருஷன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும்போது இவங்களால ஃபர்ஸ்ட்ல ஏற்றுக்க முடியல. எல்லாருமே சண்டை போட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஆதாரம் இவங்க கிட்ட சொன்ன அதே வார்த்தைகளை அவங்க கிட்ட சொன்னது அப்படின்னு ஒட்டுமொத்த விஷயங்களும் அப்படியே மேட்ச் ஆகுறதுனால கண்டிப்பாக அவர் பண்ணியிருப்பாருங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. முக்கியமாக சாரதா, இந்த சொத்து என் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், அவளோட பிள்ளைங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த இடத்துல நம்ம சாரதாவோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு பிள்ளையை வளர்த்து வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு ச சந்தானத்தை வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அவர் பண்ணியிருப்பாரு, பண்ணதுனால தானே அவங்க இங்கே வந்து நிற்கிறாங்க. கத்தாருக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு நான் எத்தனை வார்த்தை கேட்டிருப்பேன், ஆனால் ஒரு முறை கூட எங்களை அங்கே கூட்டிகிட்டு போகணும்னு அவருக்கு தோணவே இல்லை. அப்படி இப்படின்னு தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் அவங்க அந்த அங்கே இருந்ததுனால தானே எங்களை கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு பாட்டிக்கிட்ட ரொம்பவே சத்தம் போட்டு பேசுகிறாங்க சாரதா. அவங்களோட ஆதங்கத்தை அங்கே கொட்டுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நானுமே உன்ன மாதிரி தானே சாரதா, ஏமாந்து தானே நிற்கிறேன். என் பிள்ளையா இப்படி பண்ணான்னு என்னால் இப்போ கூட நம்ப முடியல. அவங்க ஏதோ பொய் சொல்கிறாங்கடி அப்படின்னு. அது எப்படி அத்தை பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க? யோசிச்சு பாருங்க, அவங்க கிட்ட இருக்கிற ஆதாரம் அத்தனையுமே உண்மைன்னு சொல்கிறாங்க போலீஸ்காரங்க. உண்மை இல்லாமல் சொல்லுவாங்களா அப்படி அப்படின்னு. அதுக்காக என் பிள்ளை தப்பு பண்ணான்னு ஆயிருமா அப்படின்னு. தப்பு பண்ணாரு இல்லைங்கிறது இல்லை இப்போ பிரச்சனை. அவங்க எப்படி அவர் சொன்ன அத்தனையும் நம்ம கிட்ட என்னெல்லாம் சொன்னாரோ அத்தனையும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்மள யாரும் சொல்லலை. அப்போ அவங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படி யோசிச்சு பார்க்கும்போது யோ நல்லாவே புரிஞ்சுக்கோங்க, அவர் நம்ம கிட்ட சொன்ன மாதிரி அவங்க கிட்டயும் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே தெளிவாகுது. நம்ம வேணும்னா அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையில அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லலாம். ஆனால் சட்டமோ இல்லை மற்றவங்கள ஏற்றுப்பாங்களா? இல்லை இந்த மாதிரி இந்த ஆள் இப்படி தான் இருந்திருக்கான் போலன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்படி ஒரு அசிங்கமான வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. இப்போ நம்ம விஜயும் நிவினும் வந்து, அத்தை இப்போ நீங்கள் அழுகிறதுனால என்ன நடந்துட போகுது சொல்லுங்க. அவர் உயிரோட வந்து இல்லை நான் அப்படியெல்லாம் பண்ணலை சாரதா அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி அவங்கள விரட்டி அடிக்க போறாரா? இல்லை ஆமா நான் அப்படிதான் பண்ணேன் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க போறாரா? இதுல எதுவுமே நடக்க போறதில்ல. புலம்புறதுனால ஒண்ணுமே நடக்காதுங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, காவேரி பேர்ல இந்த வீடு இருந்துச்சுன்னா அவங்க உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு. அது வேணும்னா நிஜமான ஒரு விஷயம். ஏன்னா அது ப்ராக்டிக்கலா நம்மளால பண்ண முடியக்கூடிய விஷயம்தான். நான் இப்போ இப்பவும் சொல்றேன், கவலைப்படாதீங்க. நாளைக்கு காலையில டோக்கன் போட்டு எப்படியாவது காவேரியோட பேர்ல இந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். நீங்க எல்லாரும் கையெழுத்து போட்டா போதும். நர்மதா சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால அவ கையெழுத்து போடணும்னு கூட ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாருமா சேர்ந்து அந்த சொத்தை எப்படி காவேரி பேருக்கு மாத்துறதுன்னு மட்டும் பார்க்கலாம். அவங்க அப்போ உரிமை கொண்டாட முடியாதுல்ல. எப்படியும் அங்கிள் பேர்ல இருந்தா மட்டும்தானே அவங்களுக்கு அதுல பங்கு கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாரு. அதுதான் தம்பி நானும் சொன்னேன் அப்படின்னு சாரதா சொல்லும்போது, அதுதான் அத்தை அந்த விஷயம் நீங்க சொன்னீங்க, அதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு, அதை நம்மளால நடத்த முடியும். ஆனா இப்ப நீங்க பேசுறது புலம்புறது இதோ பாட்டியை திட்டுறதெல்லாம் வேஸ்ட்டு, பாட்டியை திட்டி என்ன என்ன ஆக போகுது, அவங்களோட மனசு கஷ்டப்படும், அவங்களும் வயசானவங்க, யோசிச்சு பாருங்க, நீங்கள் எப்படி ஏமாந்துட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் ஏமாந்துட்டு இருந்திருக்காங்க, ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்திருப்பாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களோட மனசை ஆறுதல் படுத்துறதுக்காக விஜய் பேசுகிறாரு. சாரதா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அப்புறம் யமுனா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு யமுனாவை தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி குடிக்க வைக்கிறாங்க விஜய். இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒருவேளை இந்த வீடு நமக்கு சொந்தம் கிடையாது, அவங்களுக்கு தான் சொந்தம்னு அவர் பத்திரம் எழுதி வச்சுட்டு போயிருக்காருன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுக்காகலாம் நீங்கள் உடஞ்சு போயிட வேண்டாம், எப்படி பார்த்தாலும் நான் இருக்கேன் உங்கள் பிள்ளையா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களை பேருக்கு தான் அத்தைன்னு கூப்பிட்றேனே தவிர நிஜமாவே உங்களை அம்மானு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் நான் பண்ணுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே சாரதா விஜயை ஹக் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது இவங்க வெளியில போயிட்டாங்க அப்படின்னு தான் இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கங்கா அப்போவே சொன்னாங்க, எங்கேயாவது சாப்பிட போயிருப்பாங்க, இல்லாட்டினா வேவு பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க, கண்டிப்பாக எங்கேயும் போயிருக்க மாட்டாங்கன்னு. அதே போல் அவங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப அதே வீட்டு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது யமுனா எதுக்காகவோ வெளியே போகிறதுக்காக கதவை ஓப்பன் பண்ணால் மூணு பேருமே திரும்பி பார்க்குறாங்க. உடனே கதவை சாத்திட்டு உள்ளே ஓடி வந்துடுறாங்க. அவங்க திரும்பவும் வீட்டு வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்க எல்லாருமே ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த யமுனா சொல்கிறாங்க. எல்லாரும் போய் வெளியே பார்த்தா நிஜமாவே அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன உள்ளவே இருந்துருவீங்களா என்ன, வெளியே வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்குறாரு. இங்கே பாரு தம்பி, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஒருவேளை என் புருஷனுக்கு தான் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு கிட்ட எல்லா ஆதாரமும் இருந்தாலும் கூட, நிஜமா அது உண்மையா இருந்தாலும் கூட நான் எதுவுமே பண்றதுக்கு இல்லை, மரியாதையை இங்கிருந்து கிளம்பி போயிட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு. இல்லைம்மா நான் தெரியாம தான் கேட்குறேன், நான் இங்கேருந்து போகலைன்னா உங்களால் என்ன என்ன பண்ண முடியும்? ஆள் வச்சு அடிப்பீங்களா? போலீஸை விட்டு என்னை அரெஸ்ட் பண்ண வைப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி வேணாம், என் பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. இங்கே பாருங்க, நீங்க என்ன நினைக்கணும் நினைக்கிறீங்களோ அதே தான் நாங்களும் நினைக்கிறோம். உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எங்களுக்கும் இருக்கு. நாங்கள் சண்டை போட வரலன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். நம்ம சமாதானமாக போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம கோர்ட்டு கேஸுன்னு போனால் நிறைய அவங்களுக்கே இதில் பாதிய சொத்தை அவங்களுக்கே செலவழிக்க வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்றாங்க. அதை பற்றியெல்லாம் நாங்கள் யோசிச்சுக்கிறோம், நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க முதல்ல அப்படின்றாங்க. இல்லைங்க முடியாது, போக முடியாது அப்படின்னும் விஜய் வந்து சாரதாவை தடுக்க அவங்க எக்ரிட்டு அடிக்கிறதுக்கு போக இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. என்னம்மா நானும் உங்களை மரியாதையாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொறுமையாக இருக்கேன். நான் பொறுமையாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை நான் கத்தலைங்கிறதுக்காக என் பக்கம் நியாயம் இல்லைன்னு ஆயிடாது. நீங்கள் இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்கீங்க, உங்களோட உங்களோட மனசளவில் நீங்கள் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு புரியுது. ஏன் அந்த மனுஷன் என்கிட்ட சொன்ன மாதிரி உங்ககிட்ட சொல்லாமல் விட்டாருன்னு இப்போ வரைக்கும் என்னால் யோசிச்சு புரிஞ்சுக்க முடியல. தயவு செஞ்சு நான் சொல்கிறத நீங்கள் நம்புங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை எங்கள் இடத்துல நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா எங்கள் நிலைமையில இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? கெஞ்சி கெதமாடி எப்படியாவது உங்கள் பிள்ளைங்களுக்கு தேவையானதை வாங்கியிருப்பீங்கல்ல, அதே தான் நானும் பண்ணுறேன். என்ன பண்ணுனா என் பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு சேர வேண்டிய ஷேரை கொடுக்குவீங்க அப்படின்னு சொல்லுங்க, அதையே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ நீங்கள் இங்கே இருக்காதீங்க, ரெண்டு புள்ளத்தாச்சி பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்க அப்படின்னு, அத்தை சொத்தைன்னா அவ்வளவுதான், எடுத்து கை கிடைக்கிறதுல அடித்து வெளுத்துருவேன் அப்படின்னு சாரதா அடிக்கிறதுக்கு திரும்பவும் போகிறாங்க.
அத்தை நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு விஜய் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கம்மா, இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் எங்ககிட்ட வேண்டாம் அப்படின்னு அந்த பையன் வந்து ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காரு. யாரு யாரு பிரதர் பூச்சாண்டி காமிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க? பெரியவங்க கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா? அவங்க ஆதங்கத்தில் ஆயிரம் சொல்லுவாங்க, ஆயிரம் பேசுவாங்க, நீங்கள் அமைதியாக நின்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிள்ளைங்க யாராவது பேசுகிறாங்கன்னா நீங்கள் கூட பேசலாம். இப்போ பிள்ளைங்களா பேசிட்டு இருக்காங்க, பெரியவங்க பேசுகிறாங்க, பெரியவங்க பதில் சொல்லட்டும், நீங்கள் அமைதியாக நில்லுங்க. அந்த அம்மாவே அமைதியாக நிற்கிறாங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் சத்தம் போடவும் அவர் அமைதியாக நிற்கிறாரு. இப்போ அந்த பொண்ணை பார்த்தா பாவமாக இருக்குது விஜய்க்கு. மா கொஞ்சம் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வரமாட்றாங்க. அவங்க அம்மா சரி போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஸ்டெப் ஏறி மேலே போகிறாங்க. அப்போது நீங்கள் எல்லாம் உள்ளே இருங்கன்னு சொல்லி காவேரியை மட்டும் அவர் பக்கத்தில் நிற்க வச்சுக்கிறாரு விஜய். உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மாவை திரும்பி பார்க்குறாங்க. ஏன் பேர் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு. மிஸ்டர் அப்படின்றாங்க அந்த பொண்ணு. பரவாயில்ல பரவாயில்ல, மரியாதைலாம் ஒன்றும் தேவையில்லை, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உன்னை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது, பொய் பேச மாட்டேன் அப்படின்னு எனக்கு தோணுது, என்னமோ தெரியல, உன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் தான் எனக்கு வருது. உன் அண்ணன் எல்லாத்தையுமே போலியாக பேசுகிறாருன்னு பச்சையாக தெரியுது, தயவு செஞ்சு உண்மையை சொல்லு, எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க? உண்மையை சொன்னால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. இங்கே பாருங்க, நீங்கள் கொடுக்குற பணம்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் அப்பாவோட சொத்துல என்ன ஷேர் எங்களுக்கு வரணுமோ அதை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பையன். நான் தான் இங்கே பேசிட்டு இருக்கேன்ல அப்படின்னு விஜய் சொல்லும்போது நீ வா அப்படின்னு அவங்க கூப்பிடுறாங்க. அவங்க அந்த பையன் பேரையும் அந்த பொண்ணு பேரையும் சொல்லவே மாட்றாங்க. அந்த அம்மாவோட பேரை மட்டும்தான் மலர்கொடினா ஏதோ சொன்னாங்க. மற்றபடி இவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு மாதிரி சஸ்பீஷியஸாகவே இருக்குது அப்படின்னு தான் விஜய் ஃபீல் பண்ணுறாரு. சரி, நீங்கள் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தாலும் யாரும் உங்களை பற்றி கண்டுக்க போகிறதில்ல, தயவு செஞ்சு இங்கே குளிரில் வாடி சாகாமல் எங்கேயாவது கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரியுமே. அப்போ அவங்க இருந்துட்டு நாங்கள் பார்த்துக்குறோம், குளிரோ வெயிலோ எங்களுக்கு சேர வேண்டியது வர வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்னு சொல்லிட்டேன்ல அப்படின்றாங்க. அப்போது அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, டேய் உங்ககிட்ட இருக்கிற காசில் போய் டென்ட் வாங்கிட்டு வா, இந்த கிரவுண்ட்லேயே போட்டு நம்ம இங்கே தான் தங்க போகிறோம் நைட்டுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த அம்மா. காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. போனால் போகுதுன்னு உள்ளே விடுவோன்னு நினச்சிங்களா அப்படின்னு. அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் விட தேவையில்லை அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், இது டூரிஸ்ட் ஏரியா, உங்களுக்கே தெரியும், இங்கே பல ஊர்கள்லேருந்து சுற்றி பார்க்குறதுக்காக கொடைக்கானலுக்கு வருவாங்க, நிறைய பொறுக்கி பசங்கள்லாம் இருப்பாங்க, தேவையில்லாமல் வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு இங்கே தங்க வேண்டாம், வெளியே கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் எங்களை பற்றி அவ்வளோ கவலைப்பட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் எங்களேருந்து விரட்டுறதுக்காக தான் இதெல்லாம் பேசுகிறீங்கன்னு புரியுது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாரு. உங்களுக்கு என்ன ஆம்பளை பையன், அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு இங்கே இருக்காதீங்க, கிளம்புங்கன்னு சொன்ன அப்படின்னு விஜயும் எடுத்து சொல்கிறாரு. அவங்க காதுல வாங்க மாட்றாங்க. இப்போ அந்த பையன் போய் இவங்க பிளான் பண்ணபடியே டென்ட் வாங்கிட்டு வந்து அங்கேயே ஸ்டே பண்ணுறாங்க. சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க போல், அதையும் அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அவங்க இங்கே இருக்கிற வரைக்கும் வெளியே கிளம்பவே முடியாது, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போதான் விஜய்க்கு ஒரு ஐடியா தோணுது. பேசாமல் நீங்கள் இப்போவே இங்கேருந்து கிளம்பி உங்கள் குமரனோட வீட்டுக்கு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன் எதனால் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, நீயும் நானும் மட்டும் இங்கே இருக்கலாம், மற்றவங்க எல்லாரும் உங்கள் அத்தை வீட்டுக்கு போயிடுங்க, போயிடட்டும். அங்கேருந்து நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் எல்லா ப்ராசஸையும் பண்ணட்டும். நம்ம வீட்டை பூட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம். குமரனோட வண்டி இங்கே இருக்கும்ல, நீங்கள் சொன்னீங்கல்ல, அதை மட்டும் இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்ட பிளான் என்னென்னா, அவங்க அதாவது அவங்க சாந்தி வீட்டில் இருந்து நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிடுற மாதிரியும், இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி போகிற மாதிரியும் ஃபாலோ பண்ணிட்டு வர முடியாது இல்லை அவங்களால, அப்படி வர்றதுக்குள்ளவே நம்ம அதை முடிச்சிடலாம் அந்த ப்ராசஸை அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாரும் கிளம்பி போனால் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக நம்ம காவேரி அவங்க எல்லார்கிட்டையும் கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அது என்ன அவங்களுக்கு பயந்துட்டு நான் போகணுமா ஏன் வீட்டை விட்டு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் இங்கேருந்து போங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் இந்த வீடு காவேரி பேரில் வர்றது எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் போயிட்டு குமரனோட வீட்டில் இருங்க, நாளைக்கு காலையில் நான் சொல்கிற டைமுக்குள்ளே அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போங்க, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணுங்கள், நிவின் உங்கள் கூட தானே இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா கரெக்டாக சைன் பண்ண வேண்டிய நேரத்தில் காவேரியும் நானும் வரோம், ஏன்னா நாங்கள் முன்னாடியே நாங்களும் இங்கேருந்து கிளம்பிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே கிளம்பலான்னு கிளம்பி போகிறாங்க. நல்லாவே இருட்டிருச்சு. அவங்களால அங்கே லைட் வெளிச்சம் கூட இல்லாமல் அந்த டென்ட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அவங்க ரெண்டு பேரையும் அங்கேயே விட்டுட்டு அந்த பையன் லைட் ஏதாவது வாங்க முடியுமான்னு சொல்லி பார்க்கறதுக்காக போகிறாங்க. எங்களை தனியாக விட்டுட்டு போறியாடா, இந்த இடம் கூட தெரியாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா எப்படி பார்த்தாலும் இது நம்ம அப்பா வீடு தானே, ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போகிறாரு. இப்போ விஜயும் காவேரியும் அந்த பொண்ணும் அந்த லேடியும் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஏதாவது கன்வின்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணலான்னு போகிறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப பயப்படுறாங்க. அந்த அம்மா இருந்துட்டு, இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் என் பையன் வந்தப்புறம் பேசிக்கலாம், மரியாதையை உள்ளே போயிடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டு காம்பவுண்டில் வந்து உட்காந்துட்டு என்ன நீங்கள் என்னையே உள்ளே போங்க வெளியே போங்கன்னு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாருமா, இது உன் வீடெல்லாம் கிடையாது, உன்னை பற்றி உங்கள் அப்பா நிறைய சொல்லியிருக்காரு, நாலு பேரில் நீ தான் ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்ந்த அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நான் சொன்னால் யாரோ என்கிட்ட சொல்லி கொடுத்து சொல்கிறாங்கன்னு நீ நினைப்ப, நிஜமாவே உன் அப்பா தான் என்கிட்ட இது எல்லாத்தையுமே சொன்னார். அவருக்கு எல்லாரை விட உன்னை தான் ரொம்ப பிடிக்கும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ எல்லாரையும் பார்த்துக்குவ அப்படின்னு அவர் நம்பினாரு, அது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் அவர் இறந்து போயிட்டாருங்கிற விஷயம் மட்டும்தான் எனக்கு லேட்டாக தெரிஞ்சது. அது தெரிஞ்சிருந்ததுன்னா நான் அப்போவே வந்திருந்திருப்பேன். நான் தெரிஞ்ச உடனே இங்கே பாரு நான் தாலி எடுத்துட்டேன், என் கோலத்தை பார்த்தல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க சொல்கிறத நம்பாமையும் இருக்க முடியலைங்க அப்படின்னு காவேரி வந்து விஜய் கிட்ட சவுண்ட் இல்லாமல் அஸ்கி வாய்ஸில் சொல்கிறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு நீ சும்மாரு அப்படின்னு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சொல்கிறது உண்மையாகவே இருக்கட்டும், ஆனால் நாங்கள் ஏன் அதை நம்பணும் சொல்லுங்கள்? இந்த வீடு அவர் நாலு பிள்ளைங்களுக்காக சேர்த்து வச்ச சொத்து, அது மட்டும்தான், மீதி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஏதோ எஸ்டேட் அது இதுன்னு சொல்கிறீங்கல்ல, வேணும்னா அதோட டீட்டெயில் என்னன்னு பார்த்து அதை நீங்கள் போயிட்டு உங்கள் பேருக்கு மாற்றிக்கோங்க, அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குமே இவங்க நாலு பேர் கையெழுத்து போடணும்ல அப்படின்னு அதுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையும் பாருங்கள், கையெழுத்து போடுறதுக்கு அவங்க நாலு பேருமே வருவாங்க, ஆனால் எஸ்டேட் வாங்கின விஷயம் எங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னு காவேரியும் சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா இருந்துட்டு, நான் தான் டாக்குமெண்ட் எல்லாமே காமிச்சல, நீங்களும் பார்த்தீங்கல்ல, இதில் எந்த பொய்யுமே கிடையாது, நிஜமாவே அவர் எஸ்டேட் வாங்கியிருக்கிறாரு, தோட்டம் வாங்கியிருக்காரு, இந்த வீடு கட்டியிருக்காருங்கிறது எங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது விஜய் கிட்ட காவேரி கேட்கவும் செய்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி ஒரு முறை கூட எங்கள் அப்பா எங்ககிட்ட சொன்னதே இல்லைங்க, இவங்க கிட்ட வீடை பற்றியும் தோட்டத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு, எஸ்டேட் பற்றியும் சொல்லியிருக்காரு, ஆனால் எங்ககிட்ட இந்த தோட்டம் வீடு தவிர எஸ்டேட் பற்றி ஒரு நாள் கூட பேசினதே இல்லை, அப்பா ஏன் எங்ககிட்ட இதை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு விஜய் கடுப்பாகிறாரு. இல்லைங்க யோசிச்சு பாருங்க, இந்த விஷயத்தை ஏன் எங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருக்கணும், ஒருவேளை அவங்கள கூட்டிகிட்டு வந்து அந்த எஸ்டேட்டில் இடம் வாங்கியிருக்கிறேன்னு சொன்னார்ல, அந்த எஸ்டேட்டில் இவங்களுக்கு ஏதாவது தொழில் கற்றுக் கொடுத்து அங்கே செட்டில் பண்ணிடலாம், இல்லை அவங்களுக்கு அந்த எஸ்டேட்டை எழுதி வச்சிடலான்னு பிளான் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு. காவேரி என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு விஜய் கோவப்படுறாரு. ஏங்க அப்படின்னு உள்ள வா அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஏங்க ஏன் என்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ கா விஜய் சொல்றாரு, என்ன நீ அப்போ உங்க அப்பா நிஜமாவே அவங்கள கல்யாணம் பண்ணாங்கன்னு ஒத்துக்கிறியா அப்படின்னு. ஓ நான் அப்படி பேசிட்டேன்ல அப்படின்னு. கொஞ்சமாவது அறிவு இருக்கா அவனுக்கு? உங்க அம்மாவும் அப்படிதான் பண்ணாங்க, பாட்டி கிட்ட போய் கத்துறாங்க, பிள்ளையை இப்படி வளர்த்து வச்சிருக்கிறீங்க அப்படி வளர்த்து வச்சிருக்கிறீங்கன்னு. உங்க அப்பாவை பத்தி நீங்க எல்லாரும் சொன்னதை வச்சு சொல்றேன், கண்டிப்பா உங்க அப்பா எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டாரு. ஆனா நீ இப்போ கொஞ்ச நேரத்துல உங்க அப்பா ஏன் எங்க கிட்ட சொல்லல அவங்க கிட்ட மட்டும் சொல்லியிருக்காங்கன்னு பேசுற, அப்போ அதெல்லாம் ஒத்துக்கிட்ட மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஃபோன் பேசுற சத்தம் ஏதோ கேக்குது. அவங்க ஏதோ மறைஞ்சு பேசுறதா நினைச்சிட்டு இந்த வீட்டோட ஜன்னல் ஓரமா வந்து நின்று பேசிட்டு இருக்காரு அந்த ஆளு. ஆமா சார், அவங்க நான் சொன்னதை நம்பிட்டாங்க, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு காவேரி உங்ககிட்ட சொன்ன விஷயம் ஏன் எங்ககிட்ட சொல்லலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா, ஸோ அவங்க வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட வேலை இன்னும் கொஞ்சம் ஈஸியாயிரும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல பேசுறவங்க ஏதோ கேட்கும்போது ஆமாம் சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்ன வேலையை முடிச்சுட்டு தான் இங்கேருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க சார் நான் வச்சிடுறேன், யாராவது கேட்டுருவாங்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ விஜயும் காவேரியும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்னங்க இது அப்படின்னு பார்த்தல, யாரோ சொல்லி தான் அவன் இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கான், இவங்க மூணு பேருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்கே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு பண தேவை ஏதாவது இருந்திருக்கும், பணம் கொடுக்குறேன்னு சொல்லி யாரோ நடிக்க வச்சிருக்கிறாங்க, இதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு. வேற யாரா இருக்கும், அந்த பசுபதியை தான் இருக்கும் அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. பசுபதி கிட்ட போய் பசுபதி பசுபதி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொன்னா, ஆமா காவேரி நான் இந்த மாதிரி பண்ணது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டு விலகி நிப்பான்னு நினைக்கிறியா லூசு அப்படின்றாரு விஜய். இல்லைங்க நான் தான் பண்ணியிருப்பான்னு சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு. ஏமா எனக்கு தெரியாதா, காசு கொடுத்து நமக்கு குடைச்சல் கொடுக்குற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஏற்பாடுலாம் பண்றாங்கன்னா அது கண்டிப்பா டெஃபினட்டா பசுபதி தான் இருக்க முடியும். அதுவும் காவேரி பேர்ல அந்த வீட்டை எழுதி வைக்கிறாங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு அவனோட மூளை எப்படியெல்லாம் வேலை செஞ்சுருக்கோம். எனக்கு என்னமோ வீட்டில் இருக்கிற அன்பு மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. உங்கள் சித்தப்பா மேலேயா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அந்த ஆள் தான் எல்லாத்தையும் சொல்கிறார் போல இருக்குது. நம்ம இடம், அதாவது வீட்டை நான் உன் பேருக்கு மாற்ற போகிறோம், வீட்டை அவங்க விற்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவங்கள தவிர வேறு யாருமே சொல்லியிருக்க முடியாது அப்படின்னு. ஒருவேளை நிவின் வந்து வீட்டில் இதை பற்றி நிவினும் யமுனாவும் பேச நிவினோட அம்மா காதில் வாங்கி அதை வந்து பசுபதி கிட்ட சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் எனக்கு சந்தேகம் அன்பு மேலே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க அப்படின்னு. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தாத்தா வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. எந்திரிச்சிட்டு என்ன விஜய் இந்த நேரத்தில் அப்படின்னு. என்ன தாத்தா எட்டு எட்டரை தான் ஆகும்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே தூங்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா மாத்திரை போட்டேன் அதான்னு. என்னாச்சு உடம்புக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி சரியாயிட்டா, எனக்கு மூணு நாளாக ஃபீவர்ப்பா அப்படின்றாங்க. என்ன தாத்தா நான் கிளம்பும் போது கூட நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு விஜய் கேட்குறாரு. சொல்லியிருந்தா நீ ட்ரிப்பை கேன்சல் பண்ணியிருப்ப, ஏன் ஏன் ஒருத்தனால எல்லாமே டோட்டலாக க்ளோஸ் ஆயிருக்கும், அதனால தான் சொல்லலை, நான் பார்த்துக்கிறேன், மெடிசன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தப்பா இருக்காராங்க அப்படின்னு. எங்கேயோ வெளியில் போயிருக்கா அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை கொஞ்சம் நோட் பண்ணணுமே தாத்தா அப்படின்றாங்க விஜய். எதுக்காகப்பா அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்னப்பா சொல்கிற அப்படின்னு. ஆமாம் தாத்தா எனக்கே ஒன்றுமே புரியல. காவேரியோட அப்பாவை பற்றி காவேரி சொன்னதுலையும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அவரை பற்றி சொன்னதுலையும் நமக்கு இவ்வளோ ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அவர் மேலே. அவர் இவ்வளோ பெரிய நல்லவராக இருந்திருப்பாருன்னுலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் மேலே அவ்வளோ மரியாதை இருந்துச்சு. இப்போ திடீர்னு ஒரு குடும்பம் வந்து அவரோட குடும்பம்னு சொல்லிட்டு இங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால் அதை நம்பவே முடியல தாத்தா. எனக்கு என்னமோ அன்பு அவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, நான் ஐயப்பன் கிட்ட சொல்லி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றாரு விஜய். இல்லைப்பா வேண்டாம், நானே பார்க்குறேன்னு. இல்லை தாத்தா நீங்களே உடம்பு முடியாமல் இருக்கீங்க, நான் ஐயப்பன் கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ஐயப்பனுக்கு கால் பண்ணி என்ன விஷயமோ அதை சொல்கிறாங்க. சரிங்க சார், நான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரோட காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் ஐயப்பன் கிட்ட இருந்து கால் வருது. என்ன விஷயம் அட்டன் பண்ணி பேசுங்க, லவுட் ஸ்பீக்கரில் போடுங்கன்னு. லவுட் ஸ்பீக்கர் போட்டால் வெளியே இருக்கிறவங்களுக்கு காது கேட்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இந்த ரூமுக்கு வாங்க அப்படின்னு கிச்சனோட இன்னொரு பகுதியில் போய் நின்றுட்டு டோர்லாம் லாக் பண்ணிட்டு பேசுகிறாங்க. ஸோ அவுட் ஸ்பீக்கர் போட்டாலும் கேட்காது அப்படிங்கிற மாதிரி. சொல்லுங்க ஐயப்பன் அப்படின்னு விஜய் கேட்கும்போது, சார் உங்கள் சித்தப்பா அந்த பசுபதி இருக்கார்ல அந்த ஆள் கூட நின்று பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே எந்த லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ப மெயின் ரோட்டில் இருக்குல்ல அங்கே ஒரு டீ கடையில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயப்பனும் அவங்கள லாங் சைட்லேருந்து ஜூம் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. ஆமாம் இது பசுபதி தான், இது சித்தப்பா தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அப்போது இவங்களை எப்படி அனுப்பியிருப்பான் அப்படின்னு. எங்க ஒருவேளை இப்படி இருக்குமா, அவன் இங்கே இருந்தானா நமக்கு சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயே உலாத்திட்டு இருப்பானா அப்படின்னு. ஆமாம், ஆனால் நம்ம இங்கே கிளம்பி வரோங்கிற விஷயமெல்லாம் கண்டிப்பாக பசுபதிக்கு சித்தப்பா மூலமாக தான் போயிருக்கோம் அப்படின்னு. அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாங்க விஜய். எங்க பெரிய மனுஷன் அவன் இவன்லாம் பேச வேண்டான்னு, பசுபதி தான் பெரிய மனுஷன், அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறோமா, அது மாதிரி தான் இருந்தாலும் இந்த மாதிரி கேவலமான ஆட்கள் எல்லாம் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதே தப்பு, இப்போவே தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்றாங்க.
எங்க இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தாத்தா கிட்ட சொல்லி அவரை வீட்டை விட்டு துரத்துட்டீங்கன்னா அவர் எங்கே போகிறாரு எங்கே வராரு நம்மளால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவர் வீட்டில் இருக்கிற வரைக்கும் தாத்தா நோட் பண்ணட்டும், வெளியே போனதுக்கப்புறம் ஐயப்பனை ஃபாலோ பண்ண சொல்லலாம், அப்போ தான் நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நான் அதுக்கு வேறு ஏற்பாடு வச்சிருக்கிறேன் அப்படின்னு. இல்லைங்க வேண்டாம், வேறு எந்த ஏற்பாடும் வேண்டாம், நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி மட்டும் இங்கே வராமல் பார்த்துக்கிட்டா போதும்னு. அது எப்படி அப்படின்னு கா விஜய் கேட்குறாரு. அதான் ஐயப்பன் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. ஐயப்பன் என்ன போயிட்டு பசுபதி கையை பிடிச்சிக்கிட்டு நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் கொடைக்கானல் போகாதீங்க நான் சொல்ல போ சொல்ல முடியும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் வரானா என்ன பண்ணுறான்னு நோட் பண்ண வேணா முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு திரும்பி பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே காணோம் அப்படின்னு ஐயப்பன் சொல்கிறார். மறுபடியும் ஃபோன் பண்ணி என்ன ஐயப்பன் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க சார், நான் இங்கே தான் இருந்தேன், உங்ககிட்ட ஃபோனை பேசிட்டு ஃபோனை பேக்கெட்டில் போடுறதுக்குள்ளவே ஆளை காணோம் அப்படின்னு. சரி ஓகே, அன்பு வீட்டுக்கு தான் போயிருப்பாரு, திரும்பி வெளியே வரும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ விஜய் பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பசுபதி, ஆள் அனுப்பி எப்படியோ காவேரியோட வீட்டை அபகரிக்கணும்னு பிளான் பண்ணுற போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முழுசாக அபகரிக்கணும்னு நினச்சேன், அது உன்னால் முடியல, இப்போ ஆளை வச்சு ஷேராவது வாங்கணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களையும் டார்ச்சர் பண்ணி ஏதாவது குடைச்சல் கொடுத்து அவங்களோட சொத்தை எழுதி வாங்குறதே பொழப்பா வச்சுட்டு இருக்கல அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன புதுசு புதுசாக கதை விடுற அப்படின்னு அவர் திட்டுறாரு, ஒரு மாதிரி கடுப்பாக பேசுகிறாரு. நான் கதை விடுறேனா, இப்படியெல்லாம் பேசினா தானே எனக்கு நம்பிக்கை வராது அப்படின்னு. உனக்கெல்லாம் ஆளை வச்சு வேற நான் பண்ணணுமா, நான் ஏன் அப்படி பண்ண போகிறேன், எதுவாக இருந்தாலும் நேர்லேயே வந்து பண்ணுவேன்ல அப்படின்றாங்க. சரி சரி நம்பிட்டேன், ஆனால் நீ என்ன வேணால் ட்ரை பண்ணு, ஆனால் நாங்கள் நினச்சதான் நடத்தாமல் விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டோட நைட்டாக ரெஜிஸ்ட்ரேஷனை முடிக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் கொடைக்கானலில் வச்சு பண்ணாதானே உங்களால் தடுக்க முடியும், நாங்கள் ஆல்ரெடி ஒரு பேட்ச், அதாவது நானும் காவேரி மட்டும்தான் இங்கே இருக்கோம், மற்றவங்க எல்லாருமே சென்னைக்கு கிளம்பி போயாச்சு. காவேரி பேரில் தான் இந்த சொத்தை மாற்றணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது, யார் பேரில் வேணாலும் எழுதலாம்ல. நான் நிவின் பேர்லையோ இல்லை யமுனா பேர்லையோ எழுத சொல்லியிருக்கேன், இல்லை கங்கா பேரில் எழுதினாலும் ஓகே தான். ஆனால் அத்தை பேர்லையோ இல்லை காவேரியோட அப்பா பேர்லையோ இருந்தால் தானே அவங்க பங்கு கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நீ என்ன பண்ணுறியோ பண்ணு அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. ஆனால் விஜய் எதுக்கு இப்படி ட்விஸ்ட் பண்ணி பேசணும், அப்படியும் அவங்க ஏதாவது பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா நம்மக்கிட்ட இதை ஓப்பனாக சொல்ல மாட்டாங்களே, அவன் ஏதோ பிளான் பண்ணுறான் அப்படின்னு. இப்போது நிஜமாவே பசுபதி தான் அவங்க மூணு பேரையும் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபோன் பண்ணுறாங்க அந்த பையனுக்கு. ஃபோன் பண்ணி என்னடா நீங்கள் அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்கிற, அவங்க ஆளை யாருமே இல்லையா, சென்னை கிளம்பி போயிட்டாங்களேமே அப்படின்னு. அந்த பொண்ணு காவேரி இருக்கால, அவளும் அவளோட புருஷனும் இங்கே தான் இருக்காங்க, மற்றவங்க எல்லாரும் எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஏன்டா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. சார் முக்கியமே அவங்க தானே, அதனால உங்ககிட்ட சொல்லலை அப்படின்றாரு. பைத்தியம் பைத்தியம் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம நினைக்கிறது தான் நடக்கும், நான் தான் சொன்னேனே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அப்போது அவங்க இருந்துட்டு, டே ரஸ்கல், அவன் எப்படியோ ஸ்மெல் பண்ணிட்டான், நான் தான் உங்களை அனுப்பியிருக்கேன்னு கண்டுபிடிச்சிட்டான், இருந்தாலும் அதை நான் ஒத்துக்கலை, ஆனாலும் யோசிச்சுக்கோ, நல்லா கேர்ஃபுல்லாக இரு, அவங்க வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்றாங்க. ஆ சரிங்க சார், அவங்க எங்கேயாவது வெளியில் கிளம்புனாங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு. உன்கிட்ட வண்டி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்ட்டு. நீங்கள் ஏதாவது ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணுங்க சார் அப்படின்னும் போது, என் வண்டியை அவங்களால கண்டுபிடிக்க முடியாதா? லோக்கல் வண்டியை நீ எடுத்துகிட்டு யூஸ் பண்ணியேன்னா இங்கே யாரோ உனக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னு அவனுக்கு டவுட் வராதா? நீ ஒரு டாக்ஸி புக் பண்ணு, அவன் எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் பசுபதி கிட்ட நான் போட்டிருக்கிற பிட்டு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், அவன் கண்டிப்பாக போயிட்டு சென்னையில் இருக்கிற ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்க்குவான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ போய் அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கிற ஏரியாவில் பார்க்கும்போது பசுபதியோட ஆட்கள்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொன்னேன் இல்லை காவேரி அப்படின்னு. அப்போது அவனுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறியா? உன் அப்பாவை நீ சந்தேகப்படாத, உன் அப்பா எந்த தப்பும் படலை, இது எல்லாமே பசுபதியோட பிளான் தான் அப்படின்னு. அப்புறம் எங்ககிட்ட அப்பா பேசினதெல்லாம் அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப லேட்டாக தானே பசுபதியை பற்றி உங்கள் அப்பாவுக்கு தெரியும்னு சொன்னேன், அதுக்கு முன்னாடி நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, ஒருவேளை அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லியிருந்திருக்கலாம், ஏன் ஒட்டுமொத்த பணத்தையும் அவர்கிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தாரு அப்பா அப்படின்லாம் சொன்னீங்களே அப்படின்றாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இப்போ மட்டும் ஆமாங்கன்னு சொல்லு, பாவம் பாட்டியை பிடிச்சி அப்படி அந்த கற்று கத்திட்டீங்க, உங்கள் அம்மாவே நம்பிட்டாங்க பாரு, யாரோ ஒருத்தவங்க சொல்லக்கூடாதவங்க ஒருத்தவங்க வந்து நமக்கு வேண்டியவங்களை பற்றி ஏதாவது சொன்னால் நம்பக்கூடாதுங்கிற ஒரு மினிமம் சென்ஸ் கூட இல்லை, என்னாலே நம்ப முடியல உங்கள் அப்பாவை பற்றி நீங்களாம் சொன்னதை வச்சு, ஆனால் நீங்கள்லாம் எவ்வளோ ஈஸியாக நம்பிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விஜய் கடுப்பாகிறாரு. அப்போ என்னை பற்றி யாராவது வந்து சொன்னால் கூட நீ இப்படி தான் நம்பிடுவியா அப்படின்னு. இல்லைங்க நான் உங்களை பற்றியெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டேன்னு, நான் உயிரோடு இருக்கும்போது சரி, ஒருவேளை நான் செத்துட்டேனா அப்படின்ற போது காவேரிக்கு கோவம் வந்துடுது. என்னங்க பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது காவேரி கண் கலங்குறாங்க. காவேரி நான் விளையாட்டுக்கு தான் கேட்டேன் அப்படின்றாங்க. என்னங்க விளையாட்டு இதில் உனக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கத்திட்டு, இப்போ அப்பா இல்லாமல் வளர்ந் வளர்ற அந்த கொடுமை எங்களோட போகட்டும், எங்கள் அப்பா என்னதான் எங்கள் கூட இல்லை அப்படின்னா கூட எங்கேயோ இருக்காரு அப்படிங்கிற நிம்மதியிலையும் எப்பயாவது வருவாருங்கிற சந்தோஷத்துலையும் எதிர்பார்ப்போடவே எங்கள் வாழ்க்கை இவ்வளோ நாள் கடந்துருச்சு. ஆனால் இப்போது இனிமேல் வரவே மாட்டாருன்னு நினைக்கும் போது தான் எங்களால் ஏற்றுக்கவே முடியல, அப்பா இல்லாமையே வாழ்க்கை முழுக்க நாங்கள் வாழ்ந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டோம், என்னோட பிள்ளைக்கு அந்த கஷ்டம் வரவே கூடாது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. சரி சரி அப்படின்ட்டு இப்போது அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் குமரனோட வண்டியை எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அந்த வண்டியில் கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் இந்த பையன், அதாவது விடியறதுக்கு கொஞ்சம் டைமுக்கு முன்னாடியே, விடியிற டைமுக்கு கொஞ்சம் முன்னாடியே அப்போது வண்டி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வந்து அந்த பையன் பார்க்குறாரு. என்ன இவங்க விடியறதுக்கு முன்னாடியே கிளம்புறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதுவும் பைக்கில் போகிறாங்கன்னு பசுபதிக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு. இல்லை சார் நான் இப்போ தான் சவுண்டு கேட்டு வந்தேன் அப்படின்னு. என்னடா நைட்டெல்லாம் என்னடா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கத்துறாரு அவரு. இல்லை சார் அவங்க விடிஞ்ச அப்புறம் தான் போவாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு. சரி ஓகே நீ கேப் புக் பண்ணு அப்படின்றாங்க. சார் நெட்ஒர்க்கே இல்லை சார் இங்கே அப்படின்னு. நான் புக் பண்ணுறேன், அந்த இடத்துக்கு கார் வரும், அதுக்கப்புறமா ஃபாலோ பண்ணு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனால் வண்டி எந்த பக்கம் போச்சுன்னு அவரால் கெஸ் பண்ணவே முடியல. இப்போது கேப் வருது, எந்த பக்கம் போனாங்க என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. அவங்க இருந்துட்டு இந்த பக்கம் தான் போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தான் போகணும், வேறு ஆப்ஷன் இல்லை அவங்களுக்கு, நம்மளை சுத்தலில் விடுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா சென்னையில் எந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான வேலையும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் பசுபதி ஏற்கனவே விசாரிச்சு வச்சுட்டாரு இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பசுபதி நோண்டாமல் இருந்திருக்கலாம், இது அவர் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்றது தான்.
இப்போது இவங்க எல்லாருமே அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரீச் ஆகிட்டாங்க. எல்லாரும் உள்ளே போயிட்டு அவசர அவசரமாக டாக்குமெண்ட்லாம் ஏற்கனவே சாரதா நிவின்லாம் சேர்ந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. காவேரி சைன் பண்ணால் மட்டும் போதும், மீதி எல்லாமே சைன் பண்ணியாச்சு, சாட்சி கையெழுத்தும் போட்டாச்சு. காவேரி சைன் பண்ணால் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி இவங்க போய் அங்கே ரீச் ஆகவும் பசுபதியோட ஆட்கள் ஒரு காரில் வந்து இறங்கவும் கரெக்டாக இருக்குது. இவங்க பைக்குங்கிறதுனால அப்படியே வண்டியை விட்டுட்டு உள்ளே வேகமாக ஓடி போய் கையெழுத்து போட்டுடுறாங்க காவேரி. இவங்க உள்ளே போகிறதுக்குள்ளவே அங்கே விஜய் வந்து குறுக்க நிற்கிறாரு. குறுக்க நிற்கும் போது அவங்களால எதுவுமே பண்ண முடியல, உள்ள அவங்கள விஜயை தாண்டி போக முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி வராங்க. நம்ம சந்தானத்தோட இன்னொரு குடும்பம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்க அங்கே வராங்க. இன்னொரு காரில் பசுபதி அங்கே இறங்கி வராரு. என்ன பசு அப்படின்னு விஜய் வந்து கிண்டலாக கேட்குறாரு. அப்போது என்ன இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்காம பண்ண பார்க்குறீங்களா? இவரோட அதாவது சந்தானத்துக்கு இன்னொரு குடும்பம் கத்தாரில் இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்குமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் நேற்று ஃபோனில் பேசும்போது நீங்கள் எதுவுமே சொல்லலை இதை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. நீ அதை பற்றி கேட்கலையே அப்படின்றாங்க. நான் கேட்கலையா, நான் தான் சொன்னனே நீ ஒரு குடும்பத்தை அனுப்பியிருக்கிறேன்னு அப்படின்றாங்க. அனுப்பியிருக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் அந்த குடும்பத்தை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டியா அப்படின்னு. ஆமாம், கேட்ட உடனே நீ உண்மையை சொல்லிட்டு தான் அடுத்த வேலை பார்க்க வைப்பாரு அப்படின்னு விஜய் கடுப்பாக பேசிட்டு இருக்காரு. சரி, ஆனால் இப்போ இருக்கிற அந்த வீட்லேயும் அவர் வாங்கியிருக்கிற அந்த எஸ்டேட்லையும் இவங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் முடியாது, இப்போ அவர் பேரில் எந்த சொத்துமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க விஜய். யார் சொன்னது, எஸ்டேட் அவரோட பேரில் தான் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ அந்த எஸ்டேட் வேணால் அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். என்னடா சொல்கிற அப்படின்னு பசுபதி கோவப்படுறாரு. இங்கே பாரு, அந்த குடும்பத்துக்காக நான் முன்ன நின்று தான் தீருவேன், ஏன்னா சந்தானம் என்கிட்ட அதை பற்றி சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. யார் யா நீ அப்படின்னு எல்லாரும் கோவத்துக்கு வராங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்கள எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, இப்போது அந்த சொத்து சந்தானத்து பேரில் கிடையாது, காவேரி பேரில் இருக்குது. ஸோ சந்தானத்து பேரில் ஏதாவது சொத்து இருந்தால் தானே நீங்கள் அவரோட இன்னொரு குடும்பம் அப்படின்னு சொல்லி பங்குக்கு வர முடியும். இப்போ அந்த சொத்து காவேரி பேரில் இருக்குது. நீங்கள் எந்த கோர்ட்டுக்கு போகிறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கோங்க, இதுக்கு மேலே உங்களால் எதுவுமே பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செம கெத்தாக சொல்கிறாங்க. இதை கேட்டு பசுபதி அந்த குடும்பம்னு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ வாச்சு நீங்கள் உண்மையை சொல்லிடுங்க, நான் இதோட விட்டுடுறேன், இல்லாட்டினா பசுபதி மேலேயும் உங்கள் மேலேயும் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு விஜய் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள கேட்குறாங்க. அவங்க உண்மையை சொல்லிடுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.